ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன் என்று கிறிஸ்தவ பாரம்பரியம் ஒருமித்து ஏற்றுக்கொண்டாலும் ஆபிரகாம் ஆகாரை சேர்த்து கொண்டு இஸ்மவேலை பெற்றெடுத்தது தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமான அவிசுவாச செயல் என்றே கிறிஸ்தவ பாரம்பரியம் இன்றும் நம்புகிறது. இதே நம்பிக்கையை மையமாய் வைத்தே திருச்சபையின் போதனைகளும் அமைந்திருக்கிறது. இந்த நம்பிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மெசொப்பொத்தாமியாவின் டைகிரிஸ் நதிக்கரைக்கு அருகாமையில் அமைந்திருந்த nuzi என்ற பட்டணத்தில் அகழ்வாராய்ச்சியாளர்களால் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள் மாற்றி அமைத்தது. இங்கு ஏறத்தாழ ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டது. இவைகள் சுமேரியர்களின் பண்டைய எழுத்துக்கலையான கியூனிஃபார்ம் என்று சொல்லப்படும் ஒரு வகையான முக்கோண வடிவ வெட்டெழுத்துக்களால் எழுதப்பட்டவைகள். இந்த கல்வெட்டுகள் அனைத்தும் கிமு ஆயிரத்தி ஐநூறுக்கும் ஆயிரத்தி நானூறுக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தை சேர்ந்தது என்று நிபுணர்கள் உறுதியாய் கூறுகின்றனர். அதாவது நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம் வாழ்ந்த காலகட்டத்திற்கு மிக நெருக்கமானது. மேலும் இந்த nuzi பட்டணமும் ஆபிரகாம் வாழ்ந்த பதான் அரானும் அருகருகே அமைந்திருக்கும் பட்டணங்கள் தான். இந்த இரண்டு பட்டணங்களும் மிக அருகாமையில் இல்லை என்றாலும் ஹூரியர்கள் என்று சொல்லப்பட்ட ஆட்சியர்களின் கட்டுப்பாட்டிற்குள் தான் இந்த இரண்டு பட்டணங்களும் நூற்றாண்டுகளாய் இருந்துள்ளது என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த ஹூரியர்கள்தான் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏத்தியர் மற்றும் எபூசியர் என்னும் மக்கள் கூட்டம். ஆபிரகாம் காலகட்டத்திற்குரிய கலாச்சார மற்றும் சமுதாய நம்பிக்கைகள் என்னவென்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடும். மேலும் இந்த nuzi கல்வெட்டுகளில் இருந்த தகவல்களில் பெரும்பான்மை வேதாகமத்தின் முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடைய வாழ்க்கை சம்பவங்களோடு பெருமளவில் ஒத்துப்போகிறது. அக்காலகட்டத்தில் நடைமுறையில் இருந்த பிள்ளை பிறப்பு, பிள்ளை தத்தெடுத்தல் மற்றும் திருமண சடங்காச்சாரங்கள் போன்ற பெரும்வாரியான தகவல்கள் இக்கல்வெட்டுகளில் இடம்பெற்றுள்ளது. இதில் குறிப்பாய் பிள்ளை தத்தெடுக்கும் விதிமுறைகள் வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ள ஆபிரகாமின் சம்பவத்திற்கு தெளிவான விளக்கமாய் அமைந்திருக்கிறது. ஒருவனுக்கு பிள்ளை இல்லை என்றால் அவன் வேறொருவருடைய பிள்ளையை தன்னுடைய வாரிசாக தத்தெடுத்துக் கொள்ளலாம், அல்லது தன்னுடைய மனைவியின் சம்மதத்தோடு அவளுடைய அடிமை பெண்ணிடத்தில் பிரவேசித்து பிள்ளை பெற்றுக் கொள்ளலாம் என்று இக்காலகட்டத்தின் விதிமுறைகள் அனுமதித்திருந்தது. மேலும் பிள்ளை இல்லாத மனைவி தன் அடிமை பெண்ணை தன் கணவனுக்கு மனப்பூர்வமாய் கொடுக்க முன்வர வேண்டும் என்பது அக்காலகட்டத்தின் நம்பிக்கைகளில் ஒன்று. அதே நேரத்தில் அடிமை பெண்ணுக்கு பிள்ளை பிறந்த பின்பு தன்னுடைய விவாக மனைவிக்கு பிள்ளை பிறந்தால் அவர்களை நிற்கதியாய் விட்டுவிடாமல் அடிமை பெண்ணுக்கும் அவளுடைய பிள்ளைக்கும் தன் ஆஸ்தியில் ஒரு பங்கை கொடுக்க வேண்டும் என்ற விதிமுறையும் இதில் உள்ளடங்கும். ஆபிரகாம் வாழ்ந்த காலகட்டம் நியாயப்பிரமாண ஒழுங்குகள் ஏற்படுத்தப்படாத காலகட்டம். இன்னும் இஸ்ரவேல் என்னும் தேசம் உருவாக்கப்படவே இல்லை. ஆகையால் ஆபிரகாமை இஸ்ரவேலருடைய நியாயப்பிரமாண கண்ணோட்டத்தில் நியாயந்தீர்க்கும் கிறிஸ்தவர்களின் பார்வை முறையல்ல. அவன் சுமேரிய கலாச்சாரத்தை சேர்ந்தவன் என்பதில் மாற்று கருத்தில்லை. வாரிசு என்பது ஒரு தலைமுறையின் அடையாளமாய் கருதப்பட்ட காலகட்டம் அது. ஆகையால் அதை எப்படியாவது பெற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆணுக்கு அச்சமுதாயம் அதிகாரம் கொடுத்திருந்தது. ஆகையால் மனைவிக்கு குழந்தை இல்லாத போது மனைவியின் சம்மதத்தோடு அடிமை பெண் மூலமாய் பிள்ளை பெற்றாவது தலைமுறையின் அடையாளத்தை காப்பாற்ற பிரயாசப்பட வேண்டும் என்ற நாகரீகம் வளராத நம்பிக்கை ஊறிப்போயிருந்த காலகட்டம் அது. அந்த சமுதாயத்தின் அங்கத்தினரான ஆபிரகாம் தன்னுடைய கலாச்சாரம் அனுமதித்த அனைத்தையும் முயற்சித்து பார்த்த பின்னரே தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்த தெளிவை அடைகிறான். ஈசாக்கை பெற்றெடுக்கிறான். அவன் வாழ்ந்த சுமேரிய கலாச்சாரம் ஒரு மனிதனுக்கு அனுமதித்த அனைத்தையும் ஆபிரகாம் முயற்சித்தது ஆச்சரியமும் இல்லை, அவிசுவாசமும் இல்லை. ஆனால் தேவனுடைய வாக்குத்தத்தம் கலாச்சாரத்தின் வரையறைக்குள் பொருந்த வேண்டிய அவசியமில்லை. சாத்தியமில்லாத சூழ்நிலையிலும் தன் நிறைவேறுதலை காணும் வலிமை கொண்டவைகள் என்பதையும் ஆபிரகாம் சம்பவம் நமக்கு நினைவூட்ட தவறவில்லை.